இன்று எங்கள் நீலகிரி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சத்தியமங்கலத்தில் தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டார்கள் தொடர்ந்து இவர் நீலகிரி மாவட்டத்திலும் கோவை மாவட்டத்திலும் பொள்ளாச்சி மற்றும் திருப்பூர் திண்டுக்கல் மாவட்டத்திலும் சென்னையிலும் தேர்தல் பரப்புரைகளை மேற்கொண்டார் ஆக இவர் தொடர்ந்து பதினைந்து இருபது ஆண்டுகளாக பொது சேவையில் ஈடுபட்டு வருகின்றார்கள் இன்று சத்தியமங்கலத்தில் இவர் செய்த தேர்தல் பரப்புரை எங்களுடைய நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் மத்திய அமைச்சர் அவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் உதயசூரியன் சின்னத்தில் மக்கள் ஏற்கனவே வாக்களிக்கக்கூடியது இன்னும் எழுச்சியோடு அங்கிருக்கின்ற அவர் அவருடைய நண்பர்களும் அந்த அவருடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அவருடைய தோழர்களும் இந்த பேரியக்கத்தில் உள்ளவர்களும் வாக்களிக்கக்கூடிய வகையில் நற்ப நல்ல விதத்தில் அமைந்தது என்பதில் நான் மிகவும் நான் தேர்தல் நீலகிரி பாராளுமன்றத்தின் கோவை காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர் என்ற முறையில் மிகவும் சந்தோஷம் மகிழ்ச்சி அடைகிறேன் மேலும் நீலகிரி பாராளுமன்ற தொகுதி மிகவும் ஒரு மிகவும் சிறப்பு வாய்ந்த தொகுதி முன்னாள் மத்திய அமைச்சர் ராசா அவர்கள் அதனுடைய வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டுள்ளார்கள் இவர் கடந்த பதின பதினைந்து இருபது ஆண்டுகளாக தொகுதி மக்களுடைய ஒரு நல்ல ஒரு உறவை வைத்து அவர்களுடைய அண்ணன் சகோதரர்களைப் போல ஒரு பாவனையில் பழகி வருகிறார்கள் சகோதரைப் போல நடந்து கொள்கிறார் அவர் எல்லா நல்லது கெட்டதுகளிலும் அந்த அங்கே இருக்கும் அத்தனை மக்களிடத்திலும் அன்பாக பழகக்கூடியவர் இப்போ அது மட்டுமல்ல முதலமைச்சர் அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல செயல் திட்டங்களும் கடந்த மூன்று ஆண்டுகளில் அவர் செய்த சாதனைகளும் மக்களிடையே மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உருவாக்கிறது உருவாக்கியிருக்கிறது அது மட்டுமல்ல எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு செயல் வடிவத்தை இன்று எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவாக அறிவித்து அறிவித்திருக்கிறார்கள் அதில் குறிப்பாக ஒரு லட்சம் ரூபாய் ஏழை பெண்களுக்கு என்பதை அவர் வந்து நீண்ட நெடுநாட்களாக கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை நடந்து இந்த பொதுமக்களுடைய கஷ்ட நஷ்டங்களை அறிந்து அவர் அறிவித்த அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ மக்களுடைய மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது அந்த மேனிஃபெஸ்டோவை அனைத்தும் நாங்கள் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் வீடு வீடாக எடுத்து செல்ல எங்கள் தலைவர்களை கட்டளையிட்ட கட்டளையிட்டுள்ளார்கள் அது எல்லா தொகுதிகளும் அவை எடுத்து வீடுகளாக சேர்க்கப்பட்டுள்ளது மக்கள் மிக மகிழ்ச்சியாக அதை வரவேற்கின்றனர் குறிப்பாக மாண்பு முதலமைச்சர் அறிவித்துள்ள தேர்தல் வாக்குறுதிகளில் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கும் கேஸ் சிலிண்டர் விலை தாறுமாறாக உயர்ந்துள்ள விலை ஐநூறு ரூபாய்க்கும் பெட்ரோல் டீசல் விலையை அறுபத்தைந்து ரூபாய்க்கும் எழுபத்தைந்து ரூபாய்க்கும் குறித்து கொடுக்க கொடுப்போம் என்று கூறியுள்ளது மிகுந்த ஒரு நட்பணலை தரக்கூடிய எப்படி சென்ற தேர்தலில் பொதுமக்களுக்கு உடைய பெண்கள் வந்து இலவசமாக பஸ்ஸில் பயணம் செய்ய ஒரு ஒரு திட்டத்தை அறிவித்தார்களோ அதைவிடம் மடங்கு மிகப்பெரிய ஒரு திட்டமாக இந்த பெட்ரோல் டீசல் விலை வந்து பொதுமக்களுடைய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது ஆக தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளிலும் த இந்தியா கூட்டணி மிக அளவில் வெற்றி பெறும் இந்திய அளவில் முன்னூற்றி ஐம்பது நானூறு முன்னூற்றி ஐம்பதுக்கு மேல் இடங்களை இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் நீலகிரி தொகுதியில் மாபெரும் வெற்றி அடைவோம் என்பதை நான் மிகுந்த பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன் நன்றி சரிங்க ராகுல் காந்தி வந்து வந்தப்பங்க மிகப்பெரிய ஒரு எழுச்சியான கூட்டம் நீங்கள் கட்டுக்கடுக்காத கூங்க கூட்டமாக இருந்துச்சுங்க அன்பு முதலமைச்சர்களும் ராகுல் காந்தி அவர்களும் கலந்து கொண்ட அந்த கூட்டம் வந்து நீங்கள் உள்ளேயே போக முடியலை எல்லா கேலரியும் ஃபுல்லாகி அதுக்கு வேலை பஸ்ஸுகளும் காருகளும் நீங்கள் உள்ளே போக முடியாமல் எங்களுடைய நண்பர்கள்லாம் உள்ளே வர முடியாமல் சிரமப்பட்டாங்க ஸோ அதனுடைய பேச்சுக்கள் இரு இரண்டு தலைவர்களும் பேசிய பேச்சுக்கள் மக்கள் மத்தியிலேயே மிகவும் விரும்பத்தக்கதாகவும் மிகவும் இந்த ஓட்டுக்களை இனியும் அதிகப்படுத்தக்கூடியதாகவும் இருந்துச்சு

இல்லை அவர் வந்து வந்து அவர் அவரோட அவரோட ஒரு விருப்பத்தின் பேரில் சொல்லி போயிருக்கார் மாண்பு முதலமைச்சருக்கு ஒரு பிரியத்தோடு ஒரு ஸ்வீட் வாங்க போயிருக்கார் திரும்பவும் யதார்த்தமாக நம்ம போய் சுற்றி வந்தோம்னா நான் பொதுமக்களுக்கு அது டிராஃபிக் ஆகும் நீங்கள் இத்தனை வண்டி அவர் கூட வந்து பத்து முப்பது வண்டி திரும்பி அந்த கடைக்கு சுற்றி வந்துச்சுன்னா திரும்ப மிகப்பெரிய ஒரு ஆகி பொதுமக்களுக்கு இடையூறு ஆகுங்கிற ஒரு இடத்துல அது ரோடில் அதே பக்கம் நிறுத்தி அவர் அதை அவர் ஆபத்தான கூட அவர் கடந்து செல்லக்கூடிய ஒரு மனநிலையில் பொதுமக்களுடைய ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அவர் போயிருக்காருன்னு நான் சொல்கிறேங்க